ஹை பார்ட்னர்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து சிங்கிள் ப்ராடக்ட் ஆன்லைனில் பர் மந்த்துக்கு 1 க்ரோரில் சேல்ஸ் ஆகிட்டு இருக்கிற ப்ராடக்ட் பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்க போகிறது பிலிப்ஸ் ட்ரிம்மர் வந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் 838 ருபீஸ் இருக்கிற ட்ரிம்மர் நம்ம Amazonல பர் மந்த் சேல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நியர்லி வந்து 10K, அதாவது 10,000 பீஸ் விற்றுட்ருக்கு பர் மந்த்துக்கு. அரௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா 838 இன்ட்டு 10,000 போட்டோம் அப்படின்னா நமக்கு பர் மந்த்துக்கு 83 லட்சத்துக்கு பிஸ்னஸ் நடந்துகிட்ருக்குங்க. இது ஆவரேஜ் பர் இயருக்கு வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸ் வந்து பார்க்குறப்போ 10 கோடிக்கு பிஸ்னஸ் நடந்துகிட்ருக்கு அட் சிங்கிள் ப்ராடக்ட். ஸோ நம்ம இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் நம்மளால் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி செலக்டிவ் ப்ராடக்ட்ஸை செலக்ட் பண்ணி ஹை டார்கெட்டட் கஸ்டமர்ஸுக்கு நம்ம சேல்ஸ் பண்ணி நம்மளுடைய பொட்டன்ஷியல். ஸோ எல்லோரும் நினைப்போம் நிறைய ப்ராடக்ட் விற்கணும், சிங்கிள் ப்ராடக்ட்லேயும் நம்ம கோடிக்கணக்கில் பிஸ்னஸ் பண்ண முடியும். அது மல்டிபிள் பிளாட்ஃபார்மில் பண்ணுறப்போ ஸோ சேம் நம்ம செல்லராக இருந்துட்டு நிறைய ப்ராடக்ட்ஸ் ஒரே சிங்கிள் ப்ராடக்ட் மல்டிபிள் பிளாட்ஃபார்மில் நல்ல ப்ரைஸுக்கு காம்படிட்டிவாக கொடுத்து நம்ம அதில் ப்ராஃபிட் பண்ண முடியும். ஸோ இதில் நமக்கு Amazonனுடைய ப்ராஃபிட் அண்ட் நம்மளுடைய ப்ராஃபிட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அடுத்த வீடியோஸில் பார்க்கலாம்.